நீங்கள் அவளுக்கு முதலாகவோ இறுதியாகவோ அல்லது அவளின் ஒரே ஒரு காதலனாகவோ இருக்கக்கூடும். உங்களுக்கு முன்னும் அவள் காதலித்தாள், பின்னும் காதலிப்பாள். ஆனால் இத்தருணத்தில் உங்களை நேசிக்கிறாள் எனில் அதைவிட வேறெதுவும் முக்கியமல்ல. அவள் மாசற்றவள் அல்ல, நீங்களும் கூடத்தான். ஒருபோதும் நீங்கள் இருவரும் சரியானவர்களாக இருக்க இயலாது. ஆனால் ஒருமுறையேனும் அவளால் உங்களை சிரிக்க வைக்க முடியும் என்றால் அது இரு மடங்கு அவளை நினைக்க வைக்கும். தன்னை பிழைகளுடன் கூடிய மனித உயிரென ஒப்புக்கொள்வாளெனில் அவளை ஒருபோதும் உங்களை விட்டு விலகும்படி செய்யாதீர். உங்களுடைய சிரத்தை அவளுக்கு அளித்து விடுங்கள். அவள் உங்களை பற்றி கவிதைகள் பாடப்போவதில்லை, சதா உங்களையே நினைத்து கொண்டிருப்பவளும் அல்ல. ஆனால் தன்னில் ஒரு பகுதியை உமக்களிப்பாள். உங்களால் உடைக்கப்படக்கூடும் என்றறிந்தும் தன் இதயத்தை உமக்களிப்பாள். அவளை காயப்படுத்தாதிருங்கள், அவளை மாற்றிவிட எண்ணாதிருங்கள். தவிரவும் அவளால் தர முடியாததைக் காட்டிலும் எதையும் அவளிடம் எதிர்பாராதிருங்கள். அவளை ஆராயாதிருங்கள். உங்களை அது மகிழ்விக்கையில் புன்னகையுங்கள். உங்களை கோபப்படுத்துகையில் சத்தமிடுங்கள். பின் அது இல்லாமல் போகையில் விலக விடுங்கள். காதலை பெற்றுக்கொள்கையில் உங்கள் முழுமையால் அவளை அன்பு செய்யுங்கள். ஏனெனில் மிகச் சரியான பெண்கள் என எவரும் இலர் என்ற போதிலும் உமக்கு பொருத்தமானவளாக ஏதேனும் ஒரு பெண் எல்லா காலங்களிலும் இருப்பாள். பாப் மார்லே. தமிழில் கவின் மலர்.